Half an hour ஊற வச்சாலே போதும். நல்லா ஒரு 1 ஹவர் மேலே ஊறினாலே நல்லா சாஃப்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான போலி தான் செய்ய போகிறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தேங்காய் போலி தான் செய்ய போகிறேன். யாருக்கெல்லாம் பருப்பு போலி பிடிக்கும், தேங்காய் போலி பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தேங்காய் போலி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு மைதா மாவு நான் வந்து 2 கப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அதாவது சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாகவே வந்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்றேன். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 2 to ஒரு 3 மணி நேரமாவது கண்டிப்பாக வந்து ஊறணும். இல்லை அப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவர் மட்டுமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 3/4 கப்பு நான் வந்து துருகுன வெல்லம் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. சுத்தமான வெல்லமாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான வந்து வெல்லமாக கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன உடனே இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா நம்மளுக்கு மாவு சாஃப்டாக ஊறி வந்திருக்கு.
நான் வந்து தேங்காய் போலிக்கு தேங்காய் பூர்ணம் வந்து செஞ்சுட்டேன். நல்லா வந்து ஆறவும் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நான் வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். உங்களை யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பருப்பு போலி பிடிக்குமா, இல்லை வந்து தேங்காய் போலி பிடிக்குமா அப்படின்ட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆமாம், உங்களுக்கு என்ன போலி பிடிக்கும்?
தேங்காய் போளி பிடிக்கும்.
என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தேங்காய் போலி தான் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு தேங்காய் போலி தான் வந்து செஞ்சுட்ருக்கேன். நான் இன்னொரு வீடியோ வந்து பருப்பு போலி செஞ்சு காட்டுறேன். வந்து மைதா மாவு வந்து ஊற வச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருச்சு. இதை வந்து 2 மணி நேரம் ஊற வைக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாலே போதும். என்ன அதிக நேரம் வந்து ஊற வச்சா நல்லா சாஃப்டாக இருக்கும் போலி. வாழை இலை அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பால் கவர், பிளாஸ்டிக் கவர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். கையில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் இல்லை எண்ணெய் வந்து இப்படி தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
இப்போ இதில் வந்து பூரணத்தை வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த பூரணம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வைக்கங்களையும் பாதி எங்களுக்கு வந்து காலியாயிருச்சு. இப்போது நான் வந்து உள்ளே வச்சுட்டு மீதி மாவு நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் நான் வந்து தட்டிக்கிறேன். எந்த அளவு தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக வந்து தட்டிக்கோங்க.
தட்டி அப்படியே வாயில் போட்டுருமோ?
தட்டி வாயில் போடக்கூடாது, தோசைக்கல்லில் போட்டு சுட்டெடுக்கணும். சும்மா பச்சையாக சாப்பிட்டா சாப்பிடுங்க, யார் வேணான்னா. எனக்கு ரொம்ப ரொம்ப வேலை மிச்சமாப்பா. நல்லா நான் வந்து தட்டி எடுத்துக்கிறேன் போலியை. இப்போ வந்து தோசைக்கல் வந்து சூடாக இருக்குது. வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். போலியை சேர்த்துட்டு அதுக்கு மேலே நான் கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நெய்யும் எண்ணெயும் நான் வந்து ரெண்டும் கலந்து நான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து பாருங்களேன், நம்மளுக்கு திகட்டாமல் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு போலியை வந்து சுட்டெடுத்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நல்ல டேஸ்டான சாஃப்டான தேங்காய் போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த தேங்காய் போலி. இப்போ நான் டேஸ்ட் பார்க்குறேன். தேங்காய் போலியை டேஸ்ட் பண்ணிடலாமா? வாவ் வாவ், பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வேற லெவல், செம்ம டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் இந்த தேங்காய் புளி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.